வணக்கம். Kollywood Kudumbam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கடல் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையிலும் தண்ணீர் மட்டுமே நிரம்பி அலையெழுப்பிக் கொண்டிருக்கும் கடல் மனிதனுக்கு எப்போதும் சுவாரஸ்யமான ஒன்றுதான். ரசிக்கும் அதே வேளையில் கடல் நம்மை பயமுறுத்தவும் செய்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. பூமி பந்தின் 70% இடத்தினை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற கடல், இது குறித்து இதுவரை உங்களுக்கு தெரிந்த சில சுவாரஸ்ய தகவல்களை இங்கே பார்க்கலாம். இந்த பூமியில் வாழ்கின்ற 94% கடல் வாழ் உயிரினங்கள்தான். அவற்றின் 2/3 பகுதி நாம் இன்னும் அடையாளம் காணவே இல்லை. தொடர்ந்து கடல் ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொன்றாக கண்டுபிடித்து அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கடலில் வாழுகின்ற உயிரினங்கள் மட்டுமல்ல, கடலில் எழும் ஓசை கூட ஆராய்ச்சியாளர்களுக்கு பெரும் அதிசயமாகத்தான் இருக்கிறது. கடலுக்கு அடியில் எண்ணற்ற ஓசைகள் எழுப்பப்படுகிறது. உலகிலேயே மிகப்பெரிய மலைத்தொடர் இதற்கு அடியில் இருக்கிறது. இது அட்லாண்டிக் நடுவிலிருந்து துவங்கி இந்திய கடல் மற்றும் பசிபிக் கடலில் முடிகிறது. சூரிய ஒளி கடலுக்கு உள்ளே 100 அடி ஆழம் வரையிலும் தான் தெளிவாக இருக்கும். அதற்கு கீழே போக போக சூரிய ஒளி மங்கிக் கொண்டே போகும். கடலுக்கு அடியில் என்ன இருக்கிறது என்ற கேள்வி பல நூற்றாண்டுகளாக மனிதனின் தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. உலகின் மிக ஆழமான கடல் பகுதி பசிபிக் பெருங்கடலில் உள்ள மரியானா என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் கடலின் ஆழம் கடல் மட்டத்திலிருந்து எவரெஸ்ட் சிகரத்தின் உயரத்தை விட அதிகமாகும். இங்கே நாம் பார்ப்பது பசிபிக் பெருங்கடலின் ஒரு பகுதி. நன்றி, வணக்கம்.